கரெக்ட். பட் இந்த காலத்தில் குருவை கண்டுபிடிக்கிறதும் ஐடென்டிஃபை பண்ணுறதுமே இப்போ நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து <clears throat> தன்னுடைய டீச்சர்ஸை குருவாக ஏற்றுக்கிறாங்கன்னு கேட்டால் அது ஒரு ட்ராவல் மாதிரி கிராஸ் ஆகி போயிடுறாங்க. எந்த டீச்சரையும் குருவாக கொண்டாடுற ஒரு அந்த மனப்பான்மை நிறையவே போயிடுச்சு. இப்போ மாதா பிதா கூகுள் தெய்வம் ஆயிடுச்சு, எல்லாமே கூகுளில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த குருவை ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படிங்க? நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நாலு குரு சொல்கிறீங்க, இவங்க மட்டும் இல்லை, நான் குருமார்கள் வந்து உங்களை வழி நடத்துவாங்க, ஒரு குரு இருக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களே. How can a common man identify he is my guru, he is my guru for this duration of time, இந்த ஸ்பேமில் இவர் எனக்கு குருவாக இருந்தார், இந்த ஸ்பேமில் இவர் தான் கூட, அந்த அக்செப்டன்ஸ் எப்படி கொண்டு வரும்?
சரி, இதில் தேடுதலுக்குள்ளே போனீங்க, ஆர் நீங்கள் ஒரு வரமுறை வச்சுக்கிட்டீங்க, ஒரு பத்து வருஷம் நான் ட்ராவல் பண்ணால் எனக்கு குரு கிடச்சிருவாரு, இல்லை நான் ஐடென்டிஃபை பண்ணுறவங்கெல்லாம் என் குருவா நான் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னா நீங்கள் சரியான இடத்துல போய் லேண்ட் ஆக மாட்டீங்க.
ம் ம்
இந்த வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வரீங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு பாடம் கொடுத்துக்கிட்டே வராங்க. There is a level of சேச்சுரேஷனில் எல்லாருக்குமே. ஒரு தேடுதலில் நீங்கள் போகும்போது நீங்கள் பதினாறு வயசில் என்ன நீங்கள் தேடினீங்களோ அதை இருபது வயசில் தேட மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
இருபது வயசில் என்ன தேடுதல் இருந்தால் அது முப்பதில் இருக்காது. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு ஒரு நிலையிலையும் உங்கள் தேடுதல் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஒரு ஒரு தேடுதல் இருக்கும்போதும் அதுக்கான மனிதர் உங்களுக்கு கனெக்ட் ஆவாங்க. Be it your commercial life or your professional life or உங்களை மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தா இருந்தாலும் சரி. அப்படி நான் கடந்து வரும்போது ஏதோ ஒரு மனுஷன் எனக்கு முதல் முதல்ல யோகானா என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பான். இன்னொரு மனுஷன் யோகாலாம் போய் அதெல்லாம் கற்றுக்கிட்டு உன்னால் அடையவே முடியாது இறைவனை, உண்மையான எண்ணம் சரியா இருக்கணும்னுவான். அப்போ அவரை ஏற்றுக்கிட்டு பண்ணுறேன். அப்போது நான் ஒருத்தரை மட்டும் என் வாழ்க்கையில் he is my குரு இல்லை, என் குரு பக்தி நான் கடந்து வந்த எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஏன்னா எல்லாரும் எனக்கு ஏதோ ஒன்று கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு இடத்துல நான் நிலை நிற்பேன். அப்போ எப்போ நிற்பேன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை வரும், இதுதான் என் இடம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் தாண்டி நூறு பேரை சுற்றினாலும் ஒரு இடத்துல நிலையாக நிற்பீங்கல்ல, இதுதான் என் இடம்னு உங்களுக்கு ஒன்று தோணலை. இது யார் சொல்லிக் கொடுப்பா? யாருமே உங்களுக்கு சொல்லி, நான் சொல்கிறதுனால உங்களுக்கு அது ஆயிடுமா? நான் வந்து சொல்ல மாட்டேன் நான் உன் குரு, நீ என்கிட்ட வந்துருன்ட்டு. இங்கே இங்கே என்ன ப்ராப்ளம்னா, குருன்றவன் உங்கள் வாழ்க்கையை ஏற்கனவே கடந்தவன், அவன் சாமி கிடையாது, அவர் அவன் வந்து உன்னதமான மனிதன் கிடையாது. நீங்கள் கடக்கிற இந்த பாதையை கடந்தவன். இப்போ நீங்கள் இங்கேருந்து எனக்கு அடையார் போகணும்னு கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், நான் அடையாருக்கு போயிருந்தா தான் உங்களுக்கு வழி சொல்ல முடியும். அந்த வழி எப்படி சொல்லுவேன்? தீர்க்கமாக சொல்லுவேன், தம்பி நேராக போ, அங்கே ஒரு பிரிட்ஜு வரும், ஏறி இறங்கு, அங்கே ஒரு பள்ளம் இருக்கும், அங்கே போகாத, லெஃப்ட் எடு ரைட் எடு. இப்படி சொல்லும்போது போகிற பயணம் உங்களுக்கு ஈஸியாகிடும்.
கரெக்ட்.
இதே அப்போ தம்பி போயிடலாம்ப்பா இங்கேருந்து போய் கேட்டுக்கண்ணா, அது சரியான வழியாக இருக்காது. அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரும். நான் குரு நான் சொல்லக்கூடாது, நீங்கள் உணர்வீங்க, இவன் சரியானவன் என் வாழ்க்கையில், இவன் காட்டுற வழியில் நான் போனேன்னா என்னால் சரியான இடத்த போக முடியும்ட்டு. அப்படி நினைக்கிற யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அவங்க குரு தான்.